Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மாதுளம் பழத்தோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாதுளம் பழத்துக்கு அயல் நாடுகளில் இன்னொரு பெயர் இருக்குது, சைனஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. பழங்களிலே மிகவும் பழமையானது மாதுளம் பழம் தான். உலகெங்கும் 720 வகை மாதுளைகள் இருக்குது. நீண்ட நாள் உடல் சரியில்லாதவங்க தொடர்ந்து ஒரு மாதம் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு பழைய தெம்பு கிடைச்சிரும். இதில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃப்ளேக் நோய் மற்றும் புற்றுநோய் போன்றவற்றை குணமாக்குது. மாதுளையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். உடலில் நைட்ரிக் ஆக்சைடு என்னும் தனிமம் குறையும் போது மன அழுத்தம் ஏற்படுது. மாதுளையில் நைட்ரிக் ஆக்சைடு அளவை அதிகரிக்கும் தன்மை இருக்குது. இதை சாப்பிட்டா மன அழுத்தம் குறையும். உடற்பயிற்சி செய்வதற்கு முன்னே ஒரு கைப்பிடி அளவு மாதுளையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராகி உடற்பயிற்சி செய்வதற்கான ஆற்றல் முழுசாக கிடைக்கும். மாதுளையில் இருக்கிற எல்லர்ஜிக் அமிலம் சூரிய வெப்பத்தால் தோள்களில் ஏற்படும் கருமையையும் தோல் புற்றுநோயையும் தடுக்க உதவுது. மாதுளை விதைகள் நம் தோள்களில் ஏற்படும் காயங்கள் மற்றும் தழும்புகளை குணமாக்கும் சக்தி கொண்டிருக்கு. மாதுளை பழத்தை சாப்பிடுவதாலும் அதன் விதையிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயை காயங்களின் மீது தடவுவதாலும் காயம் விரைவில் குணமடையுது, அதோட தழும்புகளும் மறையுது. மாதுளைச்சாறு தலைமுடியின் வேர்களை உறுதிப்படுத்தும், தலையில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்டுது. இதில் இருக்கும் விட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவுது. தினமும் நீங்கள் மாதுளம்பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் இயற்கையாகவே தன் சக்திகளை அதிகரித்து மூளையை சுறுசுறுப்பாகவும் ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் செய்யுது. அதனோடு மட்டும் இல்லாமல் அல்சைமர் மற்றும் மூளைக்கட்டிகள் வராமல் நம்மளை பாதுகாக்குது. வயதோக தன்மையை தள்ளி போடும் பெரும்பாலான ஆன்டி ஏஜிங் க்ரீம் இந்த மாதுளம் பழத்திலிருந்து தான் தயாரிக்கிறாங்க. பழமாக சாப்பிடும்போது அதை விட அதிக பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அயல் நாடுகளில் பிறந்த குழந்தையின் மூளையில் எந்த பாதிப்பும் வராமல் இருப்பதற்காக மாதுளை சிரப்பை தான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளை பழசாறு குடித்து வர குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும். மாதுளை வயிற்றில் குவிந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மை உடையது. செரிமான பிரச்சனைகளை சீராக்கி உடல் எடை குறைவதற்கும் டைப் 2 வகை சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் துணை புரியுது. திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம் பழம் சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். தொடர்ந்து 2 வாரங்களுக்கு மாதுளம் சாறு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த அழுத்தம் குறையும். சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிட்றதால ஈறுகள் மற்றும் பற்களில் மறைந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிக்குது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
தினமும் 100 ml மாதுளை சாற்று நீங்கள் பருகி வந்தீங்கன்னா இரத்த நாளங்கள் தளர்வடைந்து அதிக அளவில் ஆக்சிஜனை கொண்டு ரத்தம் இதயத்துக்கு சென்று இதயம் வலுப்பெறும். இத்தனை சத்துக்கள் நிறைந்த மாதுளம் பழத்தை நீங்கள் தினமும் உங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். அதிலும் ஹைப்ரிட் பழங்களை தவிர்த்து நாட்டு பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹெல்த் இன்ஃபர்மேஷன் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.